நம் உடல்ல நம்ம மூளையோட மிகவும் நெருங்கிய தொடர்பு கொண்டது வந்து நம்ம கைகள். கடந்த காலத்தில் கவனிச்சிங்கன்னா, நம்ம பெரும்பாலான தொழில்களை கைகள் மூலமாக தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். மூளை உழைப்பு வந்து அவ்வளோவா அதிகம் கிடையாது. இப்போது காலம் மாறிட்டே வருது. நம்ம கைகளை காட்டிலும் பலரும் மூளையை அதிகம் பயன்படுத்துகிறோம். இப்போ எழுதுறது கூட நம்ம ரொம்ப குறைஞ்சி போச்சு. எல்லாமே செல்ஃபோனில் டைப் பண்ணுறோம், கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுறோம். ஸோ கைகளை பயன்படுவதற்கு பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைந்து கொண்டே போகுது. இது வந்து உண்மையிலே பெரிய சிக்கல். இது நம்ம அதை புரிந்து கொள்றதில்ல, அதை அவ்வளோவா கவனிக்கிறது கிடையாது. ஏன்னா கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுண் நுட்பமானது. ஒரு கையை வச்சு நீங்கள் ஒரு ஊசியில் நூலை கோக்க முடியும், ஒரு கடப்பாரை எடுத்து குழி தோண்ட முடியும், ஒரு மெஷினை இயக்க முடியும், ஒரு ஓவியம் வரைய முடியும், ஒரு கிட்டார் வாசிக்க முடியும், மிருதங்கம் வாசிக்க முடியும், சப்பாத்தி போட முடியும். இதெல்லாமே கவனித்து பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமான செயல்கள். இப்போது நம்மளுக்கு தெரியும், இயந்திரங்கள் அது பெருமளவு தொழில்துறையில் பயன்படுத்தப்பட்டு வருது. இயந்திர மனிதர்கள் வெவ் வெவ்வேறு விதமான மெஷின்களை வந்து ரோபோட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ரொம்பவும் நான் கவனித்த வரைக்கும், நம்ம என்ன என்னுடைய புரிதலின்படி பல விஷயங்கள் வந்து அதை மிமிக் பண்ணுறது, அதாவது இயந்திர மனிதன் கற்றுக் கொடுத்துக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அது இல்லை ஒன்று வந்து என்னன்னா தொடு உணர்வு. அது நம்ம கை வந்து ஒரு பொருளை தொடும்போதே அந்த பொருளை உணரும், அது எவ்வளோ மென்மையானது, கடினமானது அப்படின்னு. இப்போ ஒரு முட்டை இருக்குது, ஒரு கல் இருக்குது. ஒரு ரோபோ வந்து முட்டையை எடுக்கணும், கல்லை எடுக்கணும் அப்படின்னா ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. முட்டைக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, கல்லுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். அது எப்படி தெரியும்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை விஷுவல் மூலமாக தான் அதை வந்து ரெகக்னைஸ் பண்ண வைக்கிறாங்க. அந்த பொருளை பார்க்குறாங்க, அந்த பொருள் முட்டை அப்படின்னு தெரியும் போது அதன் மூலமாக அதை மென்மையாக தொடணுங்கிற மாதிரி தான் இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. இப்போ கண்ணை மூடிட்டு நம்ம ரோபோ தொட்டு நம்ம தொட்டோம்னா நம்மளால் சொல்ல முடியுமா அது முட்டையா கல்லான்ட்டு?
அதேதான். ஆனா வந்து அது அதுதான் அ அத உணர முடியுமா? அந்த யோசிச்சு பாருங்க. தொடு உணர்வால மாத்திரம் அத வித்தியாசப்படுத்த முடியுமா? ஏன்னா முட்டையோட டெக்ஸ்சர் வேறையா இருக்கும். அது இது நெறைய சொல்லலாம். நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். இப்ப இந்த உணர்ச்சிய தான் இந்த புரிதல வந்து இயந்திர மனிதனுக்கு கடத்துறது ரொம்ப சிரமமா இருக்கு. அது அந்த கைய வந்து அவ்வளோ நுட்பமா பயன்படுத்துறது அவ்வளவு எளிது கிடையாது. அ ஒ அ ஒரு ரோபோவ வச்சு ஊசியில நூல் கோக்குற மாரி ரோபோ செய்ய முடியும். இன்னொரு ரோபோ வச்சு ஒரு சிற்பம் செய்யற மாரியும் செஞ்சிரலாம். ஆனா ஒரே ரோபோ வந்து ரெண்டையும் செய்ய முடியுமான்னா, அது கஷ்டம். எ அந்த அளவு ஒரு நுட்பமான ஒரு உறுப்பு நம்முடைய கை. கடந்த காலத்துல நம்ம ப பெரும்பாலானவர்கள் வந்து கைகளை பயன்படுத்தி தான் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதனாலேயே நம்ம மூளை வந்து அதிக அளவு பயன்படாம, தேவையில்லாம குழம் அ சிந்தனைகள்ல ஈடுபடாம, குழம்பாம இருந்தது. நம்ம சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, "கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்பாங்க." அது வந்து வெறும் சம்பாத்தியத்த அடிப்படையா வச்சு சொன்னது கிடையாது. கைகளை நம்ம பயன்படுத்தும்போது, நம்மளுக்குன்னு ஒரு உடலுக்கு ஒரு திறமை வ உண்டாகும். அந்த கைகள பயன்படுத்தி நம்ம கற்றுக்கொள்றது வந்து, நம்ம வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாது. ஒரு சைக்கிள் ஓட்டுற மாரி, நீச்சல் அடிக்கிற மாரி நம்ம கூடயே இருக்கும். இத வந்து ப்ரொசீஜரல் மெமரின்னு சொல்றாங்க. இந்த நினைவுகள் வந்து நம்ம உடல்ல ஊடுருவி இருக்கும். அந்த அடிப்படையில நம்ம சில செயல்கள மேற்கொள்ள அதன் மூலமா நம்ம மனத அமைதிப்படுத்த முடியும். ஏன்னா, இப்ப வந்து நம்ம கைகள வந்து எழுதுறதுக்கு கூட நம்ம பயன்படுத்துறது கிடையாது. எல்லாமே டைப் பண்றோம். இல்லையா? இல்ல பேசுறோம். வேற எதுவுமே நம்ம பண்றது கிடையாது. ஒரு ஓவியர் எடுத்துட்டீங்கன்னா, அவருக்கு அந்த வித்தியாசங்கள் தெரியும். அத கைகள பயன்படுத்துறாங்க. ஒரு பேனா, பென்சில் அல்லது பிரஷ்ஷ பயன்படுத்துறாங்கன்னா, அது அந்த பிரஷ்ஷ பயன்படுத்தி எவ்வளவு அழுத்தம் குடுக்கணும்? இ அ எவ்வளவு விரிவா அந்த ஸ்ட்ரோக் இருக்கணும். இப்படியெல்லாம் அவங்களால வெளிப்படுத்த முடியும். நம்ம நீங்க ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். உங்க கையால வந்து ஒரு அழகான கோட வரைஞ்சு பாருங்க. ஒரு வளைவு வரைஞ்சு பாருங்க. அப்ப அது எவ்வளவு சிரமமான விஷயம்னு சொல்லி தெரியும்.
இப்போ இந்த இத பயன்படுத்தி நெறைய விதமான தியான வழிமுறைகளை நீங்க மேற்கொள்ள முடியும். இப்போ உதாரணத்துக்கு ப்ளேடோ இருக்கு. விளையாட்டுக்கான களிமண்கள் இருக்கு. அத வச்சு ஏதாவது பொம்மை செய்ய ட்ரை பண்ணலாம். அப்ப என்னன்னா, அந்த we need to sense that uh softness of the dough. அந்த விளையாட்டு களிமண்ணோட சாஃப்ட்னஸ்ஸு, அத நம்ம பிசையும்போது, இதெல்லாமே மனசுக்கு வந்து அமைதிய தரும். இப்போ வேறு ஒன்று சொல்லலாம்னா டூட்லிங். டூட்லிங்னா சும்மா கிறுக்கிறது. ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு, ஒரு பேனாவை எடுத்துக்கிட்டு சும்மா மனசில் தோன்றதை கிறுக்குங்க. எழுதுறது இல்லை, கிறுக்கிறது. சும்மா வளைவு நெளிவு இதாக அதில் வந்து அப்போ பண்ணும்போது அந்த பேப்பரில் பேனா படுற அந்த ப்ரெஷரை கவனிங்க, அந்த சத்தத்தை கவனிங்க. ஒரு எ- எப்படியெல்லாம் மாறுது. இப்போ நீங்கள் ஒரு பால் பாயிண்ட் பேனா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஒரு நேர்கோடு வரையறக்கும் ஒரு வளைவான கோடு வரையறக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் பைக்கில் போகிறீங்க அப்படின்னா, பைக்கு ஸ்ட்ரெயிட்டாக போகிறதுக்கும் ஒரு யூ டேர்னில் பைக்கை திருப்புறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதே உணர்வை நீங்கள் வந்து அந்த பேனாலையும் கவனிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய நுட்பமான விஷயங்களை நம்மளே முயற்சி செஞ்சு கற்றுக்கலாம், உணர முடியும். நம்ம நிறைய வந்து இப்போ பேச தான் செய்கிறோம், இந்த மாதிரி நிறைய டெக்ஸ்ட் பண்ணுறோம். இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம திருப்பியும் பேனா பேப்பரில் எழுத ஆரம்பித்தாலே பல விஷயங்கள் வந்து கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா எழுதும்போது நம்ம சிந்தனை வந்து நம்முடைய எழுதும் வேகத்துக்கு குறையும். நம்ம வேக வேகமாக எழுத முடியாது. வேக வேகமாக பேசலாம், வேகமாக சிந்திக்கலாம், ரொம்ப வேகமாக எழுத முடியாது. அப்போது நம்ம மனம் வந்து வேக வேகமாக ஓடுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எழுத்தே வந்து ஒரு பெரிய அஹ், ஆறுதலை தரும், நிதானத்தை தரும். நான் இதை பற்றி விரிவாக வந்து என்னுடைய தளத்தில் எழுதியிருக்கேன், எழுத்தெனும் மீட்சின்னு சொல்லிட்டு. அது வந்து இன்னும் விரிவாக எழுத்தை எப்படி ஒரு தியானமாக ஆக்கலாங்கிறது. இப்போ அந்த அளவுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா எழுத்தில் எல்லாருக்குமே ஈடுபாடு இருக்கும்னு சொல்ல முடியாது. எழுத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்களும் யாரும் இந்த காலத்தில் பேனா பேப்பரை வச்சு எழுதிட்டு இருக்கிறது கிடையாது. எல்லாருமே டைப் பண்ணி அனுப்பிடுறோம். அப்போது இது வந்து ஒரு தியான வழிமுறையாக தான் நான் சொல்கிறேன். அதாவது யாராவது மனதை அமைதிப்படுத்தணும்னு நினச்சா, நம்முடைய சிந்தனையை அமைதிப்படுத்தணும்னு நினச்சா, அவங்களுக்கு வந்து இந்த வழிமுறைகள் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள்.
நீங்களா உங்கள் கையால் ஒரு செயலை செஞ்சு பாருங்கள், ஒரு பொருளை ரிப்பேர் பண்ண பாருங்கள், ஏதோ ஒன்று வரைஞ்சி பாருங்கள், ஏதோ சும்மா டூட்லிங் பண்ணி கிறுக்கி பாருங்கள், ஒரு மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஏதோ ஒரு பொம்மை செய்ய முடியுமான்னு பாருங்கள், சப்பாத்தி போடுறது அந்த சப்பாத்தி மாவை வச்சு ஏதாவது செஞ்சு பாருங்கள். அந்த ஃபீல், சப்பாத்தி மாவோட டெக்ஸ்சரு, ஒரு மண்ணோட டெக்ஸ்சரு, இதுக்கெல்லாம் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அந்த நுட்பங்கள் கவனிக்கலாம். உண்மையிலேயே தியானத்தில் முக்கியமான விஷயம் வந்து இந்த நுட்பங்களை கவனிக்கிற விதம்தான். நம்ம எல்லாருக்குமே ஒரு தடார்னு ஒரு சத்தம் கேட்டால் அது தெரியும். அதே சமயம் ஒரு மென்மையான ஒரு சத்தம் கேட்டால் எல்லாருமே கவனிக்க மாட்டோம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான அவதானிப்பது. இப்போ நம்ம டிவியில் வந்து ரிமோட்டை யூஸ் பண்ணி சவுண்டை வச்சா கூட நம்ம சவுண்டு எவ்வளோ தூரம் அதிகரிக்குதுன்னு நம்ம கவனிக்கிறதில்ல. கவனித்து புரிஞ்சுக்கிற காட்டிலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரு, அந்த இந்த பார் தெரியும் இல்லையா, சவுண்டு ஏறும்போதும் இறங்கும் போதும் அதோட அளவை வச்சு தான் சவுண்டு எவ்வளவு இருக்குன்னு நம்ம பொதுவாக நம்ம புரிஞ்சிக்கிறோம். நம்முடைய கவனிப்பு எவ்வளவு தவறாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்ம வந்து புலன்களை நம்ம சரியாக பயன்படுத்துறதில்ல. காதை பயன்படுத்த வேண்டிய இடத்துல கண்ணை பயன்படுத்துகிறோம். கைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்துகிறதே கிடையாது. இப்படி தியானம்ங்கிறது திருப்பியும் ஐம்புலன்களை சரியாக பயன்படுத்துறதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஐம்புலன்களை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தும்போது அவற்றுக்கிடையேயான ஒத்திசைவு ஒருங்கிணைவும் கூடும். அதுவே வந்து மனதுக்கு தெளிவு தரும். ஏன்னா நம்ம இதை திருப்பி நான் நீங்கள் யோசிக்கணும்னு தான் சொல்லுவேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்புலன்களை நம்ம சரியான விகிதத்தில் பயன்படுத்துறது கிடையாது. நம்ம கண்களை மிகவும் அதிகமாக பயன்படுத்துகிறோம், வாயை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறோம், சாப்பிட்றதுக்கு பேசுறதுக்கு ரெண்டுக்குமே. காதை அதிகம் பயன்படுத்துறது கிடையாது, கால்களை அதிகம் பயன்படுத்துறது கிடையாது. நம்ம நிறைய நடக்கிறது கிடையாது, இப்போல்லாம் நீச்சல் அடிக்கிறது கிடையாது, ஓடுறது கிடையாது, சைக்கிள் ஓட்டுறது கிடையாது. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தியானம்னு ஏற்றுக்க முடியாட்டியும் எல்லாமே மனதை அமைதிப்படுத்தும். கவனித்து பாருங்கள். இது இதையெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்களே ஒரு புதிய தியான முறையை உங்களுக்காக உருவாக்கி கொள்ள முடியும். இன்னும் விரிவாக பேசலாம். பேசுகிறதுனால எந்த பயனும் இல்லை. இதை முயற்சி செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய பலன் தெரிய வரும்.